முன்ன காலத்துலலாம் வந்து புத்தகம் கிடையாது. மகான்கள் அவங்களோட சீடர்களுக்கு செவி வழியாக அந்த ஞானத்தை கொண்டு போவாங்க. அவங்களும் அதை கிரகிச்சு வச்சுப்பாங்க. அடுத்த தலைமுறைக்கு பாஸ் பண்ணினே இருந்தது. இதெல்லாம் ஒரு காலம். அதை வாங்கி உள்வாங்கி அதை சேமித்து தக்க வச்சு அடுத்த தலைமுறை கொண்டு போகிறது சாதாரண விஷயம் இல்லை. அது வந்து ஞானம் அடைஞ்சவங்களால தான் அது மாதிரி பண்ண முடியும். அது மாதிரி பண்ணின்னு இருக்காங்க. நாளா காலம் ஆக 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 அவங்களோட அந்த பக்குவம் குறைய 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 அந்த உள் இருக்கிறது கம்மியாயிடுச்சு. அதனோட வெளிப்பாடு தான் ஓலைச்சுவடிகள் எழுதுறதுன்னு இப்படி படிப்படியாக படிப்படியாக வந்து இன்னைக்கு புத்தகம் வந்து இன்னைக்கு நெட்லலாம் வருது. ஆனால் என்னதான் நெட்டில் வந்தாலும் ஒரு புத்தகத்தை வாசிக்கிறது மாதிரி அந்த உணர்வு அவங்க கூட உரையாடுற மாதிரி ஒரு புத்தகத்துக்கு கொடுக்குற மாதிரி ஒரு நெட்டில் கிடைக்காது. அதுக்கான வாய்ப்பே கிடையாது. இன்னும் எத்தனை தலைமுறை போனாலும் நாம் புத்தகத்தோட உரையாடலாம். புத்தகத்துக்குள்ளே என்ன யார் யாரை பற்றி படிக்கிறோமோ அவங்க கூடவே அதை உரையாடுறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு நிறைய ஏற்படும். அந்த பாவனைக்கு போனோம்னா அவங்கள பற்றி படிக்கும்போது அவங்க அப்படி எப்படி பேசுவாங்களோ அந்த பாவனைக்கு நாம போனால் அந்த செய்தி அப்படியே தான் நமக்கு உணரும். அவ்வளோ ஒரு புனிதமான காரியம். ஒரு புக்குன்றது ஆயிரம் ஆசிரியர்களுக்கு சமம். ஆனால் குருவுக்கு சமமாக முடியாது. ஆயிரம் ஆசிரியர்கள் சமம். ஆயிரம் ஆசிரியர்கள் சேர்ந்து என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை ஒரு புத்தகம் செஞ்சு காமிச்சிடும். அவ்வளோ பெரிய விஷயங்கள். இந்த பணியை இங்கே தொடர்ந்து செஞ்சிருக்க ஐயா உங்களுக்கும், இதுக்கு உறுதுணையாக இருக்கிற உங்கள் எல்லாருக்கும், இந்த நாளில் உங்களுக்கு டைவர்ட் ஆகிறதுக்கு ஆயிரம் விஷயங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு ஐயாவோட அழைப்பை கேட்டு இங்கே வந்து நிற்கிறீங்கன்னா நீங்கள் எல்லாருமே புண்ணியமான ஆத்மாக்கள் தான். இல்லைன்னா எங்கெங்கேயோ ஓடி இருக்கலாம். எவ்வளோ பேர் ஓடிட்டு இருக்காங்க. அப்படிலாம் ஓடாமல் ஒரு நல்ல விஷயங்கள் நடத்துகிறாங்க, அதுக்கு நம்மளால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணணும்னு இங்கெல்லாம் சேர்ந்துட்டு இருந்தாங்கன்னா முதல்ல உங்களுக்கு எல்லாருக்கும் நான் வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். சரிங்களா? ஐயாவோட நோக்கம் என்னன்னா நல்ல தெளிவான நோக்கம்தான். மனிதன் கடவுளை உணரவே முடியாது. ஆனால் தேடல் என்னவோ கடவுளை பற்றி தான் தேடிட்டு இருக்காங்க. அந்த கான்செப்டே முதல்ல மாற்றணும். யாரால உணர முடியும் அப்படின்னா தன்னைத்தான் யார் அறிஞ்சாங்களோ அவங்களால தான் கடவுள்ன்றதை உணர முடியும். தன்னை அறியாமல் ஒரு ஆன்மா சுற்றின்னு இருக்கும்போது அவனை பற்றி கடவுளை பற்றி என்ன சொன்னாலும் உணர முடியும். ஏன்னா கடவுள் என்பது கண்ணுக்கு தெரியாத ஒரு பொருள். அதை உணரத்தான் முடியும், அனுபவிக்க முடியும். மற்றபடி விஷுவலாக மற்ற பொருளை பார்க்குற மாதிரி கடவுளை உணர முடியாது, அறிய முடியாது. அப்போ அப்படி ஏன் ஓடணும்? அது தவறான செய்கை இல்லையா? இல்லாத பொருளை போடி போடுறதை விட கண்ணுக்கு சாட்சியாகவே நானே இருக்கிறேன், உயிராக இருக்கிறேன். என்னை பற்றி அறிய முடியாத என்னால் இறைவனை பற்றி நான் எப்படி அறிய முடியும்? இதுதான் ஐயாவோட கேள்விகள். அப்போது இறைவனை பற்றி நாம் அறியணும்னு யாரெல்லாம் ஆசைப்படுறாங்களோ அவங்க முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரே விஷயம் தான் யாருன்றது உணரணும். இந்த தான் யாருன்றத உணர்வு முடிவு நிலை தான் இறைவனோட தொடக்கம். யார் தன்னை அறிஞ்சவங்களோ அவங்களுக்கு இறைவன் வெளியே இருக்க மாட்டான், தானாகவே இருப்பான்.
ஆக இங்கே இந்த உலகத்துல இறைவனை தேடி போனவங்களால இறைவனை கண்டுபிடிச்சதே கிடையாது. எல்லா மகான்களும் சொன்ன ஒரே ஒரு விஷயம், நீ யாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்க. அது தெரியாதவங்களுக்கு தான் இங்கே கோயில், குளம், மகான்களோட சமாதி எல்லாம் அதுதான். உண்மையிலேயே நமக்கு ஒரு வேட்கை இருந்ததுன்னா மகான்களை தரிசிக்கிறோம், மகான்களை பற்றி படிக்கிறோம் அப்படின்னா நானும் ஒரு நாள் அந்த நிலையை அடையணும்.
இப்படி வச்சிடுறேன்.
அதுக்காக தான் அவங்கள வணங்கணும், அதுக்காக தான் அவங்கள படிக்கணும், அதுக்காக தான் அவங்கள நினைக்கணும். அப்போ அவங்க வாழ்ந்துட்டு நமக்கு சாட்சியா இருக்கிறாங்க. எப்பா உலக மக்கள் மாதிரி நான் வாழலை, எனக்குன்னு ஒரு வழியை தேர்ந்தது, என்னால இறைவனை அடைய முடிஞ்சு நான் சாட்சியா இருக்கிறேன். என்ன பாரு, உன்னாலையும் நீ என்னை வணங்கக்கூடிய உன்னாலையும் என்னுடைய நிலையை அடைய முடியும்னு ஒரு கலங்கரை விளக்கமா ஒரு சாட்சியா அவங்களாம் இருக்காங்க. மகன்களும் சமாதின்றது அதுதான். என்ன மாதிரி உன்னாலையும் ஆக முடியுன்றதுக்கு அவங்களாம் சாட்சியா இருக்கிறாங்க. அப்ப நாம போய் அவங்கள விழுந்து விழுந்து கும்பிட்றதுனால பலன் இல்லை. எனக்கும் அப்படி ஒரு ஆசை வரணும். ஆனா இன்னைக்கு என்னன்னா நிறைய மகன்கள் சமாதி இருக்கு, ஆசிரமங்கள் இருக்கு. ஆனால் அவங்க போன வழியை சொல்லி கொடுக்க இன்னைக்கு அங்க ஆள் இல்லை. எல்லா ஆசிரமத்திலும் அது கிடையாது. வழி தெரியாம அவங்கள வணங்குறதுனால அதனால பலனும் கிடையாது. அவங்களுக்கும் பலன் இல்லை, நமக்கு அதனால பலன் இல்லை. அப்போ எங்கேயாவது நீங்க கூட இப்ப இருக்கீங்க, நீங்க எங்கேயாவது ஒரு பயிற்சிகளை ஈடுபடுங்க எப்பவுமே. ஏன்னா இதெல்லாம் வந்து உரம் மாதிரி, ஆனா அது வந்து வேறு மாதிரி. வேறு இல்லாத மரத்துக்கு எவ்வளவு உரம் போட்டாலும் ஒன்றும் முளைக்காது. அப்போ ஞானம்ன்றதை நான் அடையணும், அதுதான் வேறு. அதுதான் நமக்கு மரமாகவும் காயாகவும் பூத்து குலுங்க போது அடுத்த தலைமுறைக்கு நாம கொண்டு போக போறோம். இந்த உலகத்துக்கு நம்மால பயன் இருக்கும்னா நாமளும் அந்த ஞானத்தை அடையணும். அப்போ வேறான சில விஷயங்கள் இருக்கு. அது என்னன்னா, நான் சுயமா அனுபவிக்கணும்னா எங்க அந்த விஷயங்களை சொல்லி கொடுக்குறாங்களோ அதை தேடி போய் கத்துக்குங்க. கத்துக்கின்னு இந்த மாதிரி முயற்சிகளுக்கு நீங்க தீவிரமா உபகாரமா இருக்கும்போது இது இன்னும் அடுத்த தலைமுறைக்கு ரொம்ப ஈஸியாக கொண்டு போகலாம். அதுதான் ஐயாவோட நோக்கமும் அதுதான். சரிங்களா? இன்னைக்கு வந்து ஐயாவை பற்றி எழுதியிருக்காங்க, ரொம்ப சந்தோஷமான விஷயம். இந்த நிகழ்ச்சியில நான் பங்கெடுத்து எனக்கு நான் கொடுத்து வச்சிருக்கேன். அந்த வகையில் உங்க எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சரிங்களா?